இன்றைக்கு கார்ப்பரேஷனில் அதிமுக ஆட்சியிலேயே அச்சய பாத்திரம் என்ற திட்டத்தின் மூலமாக நாள் ஒன்றுக்கு சுமார் முப்பத்தையாயிரம் குழந்தைகளுக்கு, அது கார்ப்பரேஷன், சென்னை கார்ப்பரேஷன் பள்ளியில் இருக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு சிற்றுண்டி வழங்கப்பட்டது. முத முத அந்த திட்டத்தை துவக்கினதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் என்பதை இந்த நேரத்திலே மாண்புமிகு அரு சட்டமன்ற உறுப்பினர் கொறடா முன்னாள் அமைச்சர் சகோதரர் வேலுமணி அவர் தெரிவித்தார். அதற்கு அவர் பொறுக்க முடியல. இதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஒரு முன்னோடி திட்டமாக கொண்டு வந்து இன்றைக்கு ஏழை எளிய குழந்தைகள் கல்வியிலே ஆர்வம் செலுத்தி வருகை அதிகமாக இருப்பதற்காக கொண்டு வந்த திட்டம் இந்த காலை சிற்றுண்டி திட்டம், அதிமுக ஆட்சியிலே கொண்டு வந்த திட்டம். இன்றைக்கு கார்ப்பரேஷனில் அதிமுக ஆட்சியிலேயே அச்சய பாத்திரம் என்ற திட்டத்தின் மூலமாக நாள் ஒன்றுக்கு சுமார் முப்பத்தையாயிரம் குழந்தைகளுக்கு, அது கார்ப்பரேஷன், சென்னை கார்ப்பரேஷன் பள்ளியில் இருக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு சிற்றுண்டி வழங்கப்பட்டது. முத முத அந்த திட்டத்தை துவக்கினதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் என்பதை இந்த நேரத்திலே மாண்புமிகு அரு சட்டமன்ற உறுப்பினர் கொறடா முன்னாள் அமைச்சர் சகோதரர் வேலுமணி அவர் தெரிவித்தார். அதற்கு அவர் பொறுக்க முடியல. இதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஒரு முன்னோடி திட்டமாக கொண்டு வந்து இன்றைக்கு ஏழை எளிய குழந்தைகள் கல்வியிலே ஆர்வம் செலுத்தி வருகை அதிகமாக இருப்பதற்காக கொண்டு வந்த திட்டம் இந்த காலை சிற்றுண்டி திட்டம், அதிமுக ஆட்சியிலே கொண்டு வந்த திட்டம்.